Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். இந்த ஆன்சர் வந்து ரொம்பவுமே எல்லா டெய்லர்களாகட்டும் அல்ல அனைத்து பிகினர்ஸ்க்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ன்னு கூட நான் சொல்லுவேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு என்ன கேள்விக்கு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு தோழிகள் கேட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தளர்ந்த மார்பகம் அப்படின்னா என்ன, அதுக்கு எப்படி ஒரு ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் வந்து முன்பகுதியில் வந்து உயரத்தை வந்து கம்மி பண்ணுனா கரெக்டான அளவு வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து இந்த பஸ்ட் பகுதிக்கு வந்து இடம் வந்து பத்தாமல் போகாதா, பஸ்டுடைய முழு பகுதியும் வந்து கவர் பண்ணல அப்படின்னா நமக்கு வந்து பஸ்டுடைய ஷோல்டர்லேருந்து பஸ்டுடைய உயரத்துக்கு வந்து கிளாத்து வந்து பத்தாம தானே போகும், அது எப்படி கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறேன். தளர்ந்த மார்பகம் அப்படின்னா என்னங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன விளக்கத்தை சொல்லிடுறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடியான மார்பகம், கரெக்டாக நேரான மார்பகம். இதுக்கு வந்து இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்புடைய பாயிண்ட் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஷோல்டர்லேருந்து ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவு வேணும். இந்த கட்டிங்க்கு பஸ்ட் பகுதி முழுவதும் கவர் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கட்டிங் போட்டு தான் ஆகணும். ஆனால் இதுவே வந்து தளர்ந்த மார்பகம் அப்படின்னா ஷோல்டர்லேருந்து நம்ம ஃபுல் பஸ்டுடைய பகுதியை சுற்றளவு நம்ம எடுக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான பஸ்டுடைய சுற்றளவுல இருந்து ஆஃப் இன்ச், ஒரு இன்ச், ஒன்றரை இன்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா இங்கே எடுக்க வேண்டிய அளவு இந்த இடத்துல தான் டேப் வச்சு பார்க்கும்போது வரும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நார்மலான பஸ்டுடைய சுற்றளவு வந்து பதிமூணு இன்ச், பதிமூன்றரை இன்ச், பதினாலு இன்ச் குண்டா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு இன்ச்லேருந்து பதினாறு இன்ச் வரைக்குமே இந்த ஷோல்டர்லேருந்து ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவுடைய நீளம் வந்து நமக்கு உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கும் பஸ்ட் பகுதி பெருசாக இருக்கிறவங்களுக்கும் பதினாறரை இன்ச் வரைக்குமே நமக்கு வந்து ஹைட்டு வரும். இதுவே வந்து நார்மலான பஸ்ட் பகுதி தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கே வந்து ஷோல்டர்ல இருந்து பதிமூன்றரை, பதினாலரை, பதினஞ்சு இன்ச்சுக்கு மேலே போகுது அப்படிங்கும்போது அது வந்து நமக்கு தளர்ந்த மார்பகம் அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஷோல்டர்லேருந்து சென்டர் பாயிண்ட் பகுதி வந்து இந்த இடம் தான் வந்து நார்மலாக வர்றவங்களுக்கு நம்ம மார்க் பண்ணுவோம் அப்படின்னா தளர்ந்த மார்பகம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒன்றரை இன்ச், ரெண்டு இன்ச் வந்து இங்கே மார்க் பண்ண வேண்டிய அளவுகள் வந்து இந்த இடத்துல வரும். அப்போ நம்ம தளர்ந்த மார்பகம் இருக்கிறவங்களுக்கு முழு மார்பு சுற்றளவும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா அளவு எடுக்கும்போது வரும். அதே மாதிரி பாயிண்ட்டுடைய இடமும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வரும். அப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி தளர்ந்த மார்பகம் இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அளவுகள் வந்து ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவாகட்டும் அல்லது இந்த பாயிண்ட்டுடைய இடம் மாறுது அப்படிங்கும் போதே நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பக்கா சொதப்பலாயிரும். கப்பு ஷேப்பும் வந்து நம்ம சரியாக கொடுக்க முடியாது. அதே மாதிரி இந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லூஸ் அடிக்கும், ஃபிட்டிங் வராது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுவதுமே தூக்குன மாதிரி இருக்கும், பஸ்ட் பகுதியை வந்து அழுத்தின மாதிரி இருக்கும். அதனால் தளர்ந்த மார்பகம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஏன்னா இந்த ஸ்டேஜுக்கு பிறகு தான், இப்போ கரெக்டான மார்பகம் இருக்கிற ஸ்டேஜுக்கு பிறகு தான் தளர்ந்த மார்பகம் ஸ்டேஜுக்கு வந்து வருவாங்க. இப்போ வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா நார்மலாக ஸ்டிச் பண்ணுற அளவை வந்து நம்ம கொடுக்கணும். அந்த நார்மலாக கொடுக்க வேண்டிய அளவுகளை தான் நம்ம வந்து தளர்ந்த மார்பகம் இருக்கிற அளவுக்காரங்களுக்கு ஒரு இன்ச் ஆஃப் இன்ச் வந்து இந்த பட்டியுடைய உயரம், அதாவது ஷோல்டர்லேருந்து முழு பஸ்டுடைய உயரத்தை வந்து நம்ம கம்மி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் மீன் பண்ணியிருந்தேன். அப்போ நம்ம கம்மி பண்ணி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து முக்கால்வாசி பஸ்ட்டு பகுதியிலையோ அல்ல முழு பஸ்ட்டு பகுதிக்கு வந்து பத்தாத மாதிரியோ கிளாத் வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. பெல்ட்டை வந்து கொஞ்சம் நம்ம ஏற்றி கொடுக்குறோம். ஹாஃப் இன்ச் ஒரு இன்ச்சுக்கு வந்து பஸ்ட்டு பகுதியுடைய நீளத்தை வந்து கம்மி பண்ணி கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அவங்க போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான பஸ்ட் பகுதியில் இருக்கும். அப்போ அவங்க அந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போதே அந்த ப்ளவுஸை பயன்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட் பகுதி வந்து தளர்ந்த மாதிரி இல்லாமல் போல்டாக எல்லாத்துக்கும் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு மாதிரியே பிரைசி போடாமல் நம்மளுடைய ப்ளவுஸ் யூஸ் பண்ணால் கூட கரெக்டான ஃபிட்டிங்கும் கரெக்டான அமைப்பில் ப்ளவுஸ் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு டெய்லர் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா குண்டானவங்களுக்கு எப்படி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணும், அது வந்து மற்ற எல்லா இடம் பர்ஃபெக்டாக வருது, முன்பாகமும் கப் ஷேப்பும் மட்டும் நல்ல அமைப்பாகவே வரலன்னு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா குண்டா இருந்தாலும் ஒல்லியா இருந்தாலும் நமக்கு என்ன அளவுகள் மாறும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். குண்டா இருக்காங்க அப்படின்னா கூட சில அளவுகளை வந்து நம்ம கவனிக்கணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் பஸ்டுடைய சுற்றளவாகட்டும், மிடில் பஸ்டுடைய சுற்றளவாகட்டும், அண்டர் பஸ்டுடைய சுற்றளவாகட்டும், இந்த மூணு அளவுகளையும் வச்சு தான் நம்ம வந்து கப் ஷேப்புடைய அளவுகளையே மார்க் பண்ணணும். அதனால குண்டா இருக்காங்க ஒல்லியா இருக்காங்கிறத தாண்டி பஸ்ட் பகுதியுடைய சைஸை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மூன்று அளவுகளும் எடுக்கிறோம். இந்த மூணு அளவுகளையும் எடுத்ததுக்கு பிறகு பஸ்ட்டு பகுதி மட்டும் அவங்களுக்கு பெருசாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நம்மளுடைய பஸ்ட்டு பகுதி மட்டும் பெருசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நார்மலான கட்டிங், அதாவது கிளாத்தை வந்து நாலாக மடித்து போட்டு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணாமல் சென்டர் கேப் ப்ளவுஸ் மாடல் இருக்கு இல்லைங்களா, மாடல் டைப்பில் நம்ம வந்து கட்டிங் பண்ணணும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம வந்து முன்பாகத்தை விட பின்பாகத்துடைய அளவுகளை அதிகம் பண்ணி முன்பாகத்துடைய அளவுகளை கம்மி பண்ணும்போது தான் இந்த கப்புடைய ஷேப்புக்கும் அக்களுடைய பகுதிக்கும் இடுப்புடைய சுற்றளவுக்கும் நம்ம வந்து சமச்சீரான அளவுகள் கொடுக்க முடியும். அதே மாதிரி பஸ்ட் பகுதிக்கு தகுந்த மாதிரி கப் ஷேப் வந்து நமக்கு அமையும். லூஸாகவோ டைட்டாகவோ இல்லாமல் ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பஸ்டுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டாக நம்ம வந்து இது வந்து சென்டர் கேப் ப்ளவுஸாக கட் பண்ண போகிறோமா அல்லது ஒன் ஃபோர் ப்ளவுஸாக கட் பண்ண போகிறோமாங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிங் பண்ணணும். ரெண்டாவதாக நம்ம என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட்டு பகுதியுடைய அளவுகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சென்டர் டாட்டுடைய அகலமாகட்டும், ஊக்குப்பட்டியில் வர்ற டாட்டுடைய அகலமாகட்டும், ஆம் பகுதியில் வர்ற டாட்டுடைய அமைப்பாகட்டும், இந்த மூணு டாட்டுடைய அளவுகளை கரெக்டான அளவில் நம்ம வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டான கப் ஷேப். இதில் வந்து குண்டானவங்க, ஒல்லியானவங்க, மார்பு பகுதி இல்லாதவங்க, மார்பு பகுதி வந்து அதிகமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி லிஸ்ட் எந்த எந்த ரகத்தில் வந்தால் கூட நம்ம வந்து பர்ஃபெக்டான ப்ளவுஸை வந்து நம்மளால் கொடுக்க முடியும். அதனால் நம்மக்கிட்ட வர்ற கஸ்டமருடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிங் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சரியான அளவில் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.